ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இதுக்கு முன்னாடியே நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். நாங்கள் வந்து ஜூக்கு போனோம், மிருகங்கள்லாம் பார்த்துருந்தோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக நான் எடுத்த வீடியோ எல்லாமே ஒன்றா சேர்த்து இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். பாதி தூரம் மட்டும்தான் பார்த்திங்கன்னா என்னோடய வாய்ஸ் இருக்கும், மீதி ஃபுல்லாக ஓன் வாய்ஸ் அங்கே எடுக்கும்போது என்னெல்லாம் பேசியிருந்தோமோ அது மட்டும்தான் இருக்கும். இந்த அனுபவம் வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. நிறையா பேர் இந்த இடத்துக்கு பல தடவை போயிட்டு தான் வந்திருப்பீங்க, இது ஒன்றும் உங்களுக்கு புதுசாக இருக்காது. பட் நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் போனதுனால எங்களுக்கு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. இது போகிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, எப்படி இருக்கும்னு தெரியலன்ற யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நான் இந்த வீடியோ வந்து டெடிகேட் பண்ணுறேன். அதாவது சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நிறையா விஷயங்களை நம்ம டிவியில் மட்டும்தான் பார்த்துருப்போம், ஃபோனில் மட்டும்தான் பார்த்துருப்போம். ஃபஸ்ட் டைம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி மிருகங்களை நேரில் பார்க்குறது குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. நம்ம பார்க்காத, அதாவது டிவியில் ஃபோன்லலாம் நம்ம பார்க்காத கேள்விப்படாத மிருகங்கள் முதற்கொண்டு நம்ம இந்த ஜூவில் வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த ஜூவோட பேர் வந்து நான் கண்டிப்பாக கீழே மென்ஷன் பண்ணுறேன், எனக்கு வாயில் சரியாக வரல. அந்த ஜூவோட பேர் வந்து நான் இதுலேயே மென்ஷன் பண்ணுறேன், கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் மென்ஷன் பண்ணுறேன். காட்டு பூனை, முதலை, ஒட்டக சிவிங்கி, பாம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய விதமான பேர்ட்ஸு, வித்தியாச வித்தியாசமான கலரில் வந்து பறவைகள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சவாரி போயிருந்தோம். நாங்கள் கூண்டில் பார்த்ததை தாண்டி சவாரியில் கூண்டு எதுவுமே கிடையாது, வண்டிக்குள்ளே நம்ம இருப்போம், வண்டியிலேருந்து பார்க்கும்போது மிருகங்கள் எல்லாமே தெரியும். அந்த மாதிரியும் கூட இருந்தது. ரெண்டுமே புது எக்ஸ்பீரியன்ஸாக ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி நீங்கள் போனது இல்லைன்னா பெங்களூரில் இருக்கீங்க அப்படின்னா இது எங்கே இருக்குதுன்னு லொக்கேஷன் பார்த்துட்டு கண்டிப்பாக போங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் இது வரைக்கும் பெருசாக எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி பார்த்ததோ போனதோ கிடையாது. ஸோ இந்த சான்ஸ் எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. வீட்டிலே இருந்த எங்களுக்கு ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக ரொம்ப சந்தோஷமாக அன்றைக்கி டேவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டே காலையில் போனோம். சாப்பாடு வந்து நான் பேக் பண்ணி தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அங்கே ஒரு பார்க் இருந்தது வெளியே. ஸோ அங்கேயே சாப்பிட்டுட்டு குழந்தைங்களும் கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு சாயந்தரம் ஒரு 6 மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக போனதே தெரியக்கூடாது, நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் விசிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நான் வந்து கண்டிப்பாக இந்த இடத்த ரெக்கமெண்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய கூட்டம் வந்துருந்தது, ஸ்பேஸும் நிறையா இருந்தது, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடிஞ்சது, பார்க்க முடிஞ்சது. குழந்தைங்க முக்கியமாக வந்து நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. சுறுசுறுப்பாக இருந்ததே பார்த்திங்கன்னா எங்களை விட ஜாஸ்தியாக குழந்தைங்க தான். அவங்க கூட சேர்ந்து பார்க்கணுன்னு நினைக்கும் பொழுது நம்மளுமே சுறுசுறுப்பாக மாறிடுவோம் அந்த இடத்துல. ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவோட எண்ட் வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். வாய்ஸ் வந்து நான் ஃபுல்லாக கொடுக்கல, இதோட ஸ்டாப் பண்ணிடுறேன். இதுக்கப்புறம் ஓன் வாய்ஸ் தான் வரும். பார்ப்போம். பாய்.
பிரணீதா இங்க பாரு, எல்லோ கலர்.
Looks like same. இங்க பாருங்க, ஒவ்வொன்றும் எவ்வளோ ஏமா எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கும். இங்க எல்லோ கலர்ல பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு.
Indian grey wolf.
கௌரி மான், புள்ளி மான், கலைமான் நிறைய.
எவ்வளவு பெரிய கொம்பு பாருங்க. சீட்டா.
இலையில அப்படி இருக்கக்கூடாதா தாசே? அப்படி பண்ணக்கூடாதா?
இதுலயும் ஆயிருந்துட்டு அப்படியே இதுக்குள்ளே கிடக்குமா? அதான் இந்த கலர்ல இருக்கும் இனி.
ஆமா, பச்சை ஸ்மெல்லு.
ஹிப்போ ஹிப்போபொட்டாமஸ். படுத்திருக்கு தண்ணியில தூங்குது.
அங்க எப்படி தண்ணி தொளிச்சு பாரு.
ಏ, ಕಾಲ್ ಫುಲ್ ಚಿಕ್ಕದಿದೆ ಅದರದ್ದು.
இங்க பாரு மயு, இங்க பாரு, எந்திக்குது பாரு. மயு இங்க பாருடா. இந்தா இருக்கான், இந்தா இருக்கான். அங்கேயும் அப்படிதான் இருக்கும் அந்த
காந்தன்.
வாங்க.
மான் இங்க பாருங்க.
1 2 3. ತುಂಬಾ ಚಿಕ್ಕದು ಆಕ್ಚುಲಿ, ತುಂಬಾ ಮರಿಗಳಿದು.
எல்லாருமே வீடியோ பார்த்துருப்பீங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியாரிட்டி கிடச்சிருக்குன்னு எனக்கு தெரியலை. ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ நல்லா இருந்தது, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க என்னோடய சேனலை. தொடர்ந்து வீடியோஸ் போடுறதுக்கு நான் எப்பொழுதுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த வீடியோவுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு தம்ஸ்அப் ஒன்று கொடுத்துருங்க, லைக் ஒன்று கொடுத்துருங்க. இன்னொரு அழகான வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.